நம்ம கோயம்புத்தூருக்குள்ள நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் ரெண்டலுக்கு விடுற மாதிரியான ப்ராப்பர்ட்டி நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பட் இதோட லொக்கேஷன் எந்த அளவுக்கு ரெண்ட் வரும் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்சல்யூட்லி பர்ஃபெக்டாக ரெண்டலுக்கு விட்டாலுமே இன்றைக்கி சாதாரணமாக ஒரு டூ பிஹெச்கேனா ஆவரேஜாக ஒரு டென் தௌசண்ட், பட் இந்த ஏரியாவில் ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் தௌசண்ட் வரைக்குமே நீங்கள் ஒரு போர்ஷனுக்கே வாங்கலாம். இது டோட்டலாக ரெண்டு போர்ஷனாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் ரெண்ட் வர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு கார்னர் சைட்டுங்க, முப்பதுக்கு நாற்பது லேண்ட் டைமென்ஷன். ஆக்சுவலாக இது டோட்டலாக ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா. பட் உங்களுக்கு கீழே ஒரு thousand square feet, first floor ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட், ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பிஹெச்கே ரெண்டு போர்ஷனாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது பொறுத்த வரைக்கும் மேற்கு பார்த்த மாதிரி வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் எல்லோ, அதில் டெக்ஸ்சர் ஒர்க்கு, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப் டிசைன்ஸு, மல்டி கலர் டிசைன்ஸோட பார்க்குறதுக்கு ஓவராலாக ஒரு சூப்பரான லுக் க்ரியேட் பண்ணி கொடுக்குதுங்க. மேற்கு பார்த்த மாதிரியே நீங்கள் கார் உள்ளே வர்றதுக்கான அந்த ரேம்ப் கொடுத்துருக்காங்க. இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் வைடான ரோடுங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி நல்ல ஹெவியான மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் பெரிய பார்க்கிங் ஏரியா. அஃப்கோர்ஸ் இது வரைக்கும் வச்சுக்கோங்களேன் பார்க்கிங் ஏரியா, நல்ல பெரிய கார் நீங்கள் லக்ஸுரி வெஹிக்கிளே நிறுத்திக்கலாம். தென் மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு heavy duty parking tiles lay பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியா தவிர நமக்கு இந்த பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல செட் பேக் ஸ்பேஸ் இருக்குது, இண்டிவிஜுவல் போர் இருக்குது, வாட்டர் சம்புமே நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டோட மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. பட் இந்த சைடு வந்து ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெளியிலையும் ரெண்டு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரெண்டு போர்ஷன் வீடு அப்படிங்கிறப்போ ரெண்டு பேரும் ஒரு அவுட்டர் பாத்ரூம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக ஸ்டேர் கேஸு கீழேயே ரெண்டு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் கம் பாத்ரூமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்த்த மாதிரி நல்ல ஒரு சூப்பரான டீக்கு டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னல் டிசைன், நீங்கள் கிளாஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. போதுங்கிற அளவுக்கு இருக்குது. மேலே ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் கூட ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸ்டு விட்ரிஃபை டைல்ஸ் தாங்க. இப்படியே வந்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்று சைஸில் கிச்சன். கிச்சன் கவுண்டர் டாப்க்கெலாம் நல்லா ரெட்டிஷ் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இந்த பக்கம் கிழக்கு, நான் கரெக்டாக நம்ம இங்கே ஹாப் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டான டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே இடத்துல ஷெல்ஃபு, மேலே லாஃப்டெல்லாம் கூட இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு கிச்சனுக்கு போதுமான அளவு கொடுத்துருக்காங்க சைஸு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ரெண்டு பக்கம் விண்டோ இருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க.
தென் நமக்கு மேற்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் இருக்குது. இந்த இடத்துல த்ரீ லேயர்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஷெல்ஃப் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, சேம் அதே டிசைனில் உங்களுக்கு செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நமக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் டூ பெட்ரூம்ஸுங்க. ஒன்று மாஸ்டர் பெட்ரூமு, இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பேக்டான ஒரு பெட்ரூமு, எட்டுக்கு பதினொன்று சைஸில் கிட்ஸ் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து இந்த சைடு விண்டோ இருக்குது, ஷெல்ஃப் இருக்குது, லாஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஒரு பெட்ரூம்க்கு அட்டாச்சு பாத்ரூமும் ஒரு பெட்ரூம்க்கு வந்து பாத்ரூம் கொடுக்கல, வெளியில் Outer bathroom நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Same like இப்போ ஒரு பிளான் பார்த்தோம் இல்லைங்களா, இதே அப்படியே டிட்டோ நமக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸு, தென் நீங்கள் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்டேர் கேஸுக்கு கீழே, அதாவது வீட்டை சுற்றியுமே நமக்கு காம்பவுண்ட் வால் ஒட்டி ஒரு ஆள் நடந்து போயிட்டு ஏதாவது க்ளீன் பண்ணணுன்னா க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க மேலே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆயிடுச்சுங்க. கீழே பார்க்கிங் ஏரியாவோடு சேர்த்து அந்த லாஸ்ட் வரைக்குமே நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா, சிலு சிலுன்னு காற்று வருது. அப்படி வாங்க. Same like அதே தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி வாசல், உள்ள சேம் சைஸில் ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸு, அதே கிச்சன், அதே எதுவுமே மாறாதுங்க, கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட்டே இருக்காது. அதே மாதிரி ஒரு டூ பிஹெச்கே, கீழே ஒரு டூ பிஹெச்கே, மேலே ஒரு டூ பிஹெச்கே, ரெண்டு ஃபேமிலிஸ் நீங்கள் இருந்தாலும் ரெண்டு ஃபேமிலிஸுக்கும் அப்படியே ஒரே மாதிரி போர்ஷனில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூமுங்க, ஒரு கிட்ஸ் பெட்ரூமில் உங்களுக்கு பாத்ரூம் இருக்காது, அதுக்கு பதிலாக Outer bathroom யூஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே ஒரு போர்ஷன், மேலே ஒரு போர்ஷனுங்க, ரெண்டுமே டூ பிஹெச்கே. ரொம்ப நீட்டான பிளான். என்ன கேட்டால் நீங்கள் ஒரு போர்ஷனில் இருந்துட்டு இன்னொரு போர்ஷன் நீங்கள் தாராளமாக ரெண்டலுக்கு கொடுக்கலாம். இல்லை அசட்டு தான், நான் இப்போ ரெண்டலுக்காகவே தான் வாங்குறீங்கனாலும் ரெண்டு ஃபேமிலி நீங்கள் குடி வச்சாலும் எந்த ப்ராப்ளமும் வராத அளவுக்கு அவ்வளோ நீட்டாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஏரியாவோட வியூ பாருங்கள், அவ்வளோ ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, பக்கா டெவலப்மெண்ட்டு. உங்களுக்கு ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சஸ் வேறு, முப்பது அடி ரோடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கடைக்கெல்லாம் போனால் ரொம்ப தூரம் போக வேண்டாம், ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இங்கேயே வந்துட்டு உங்களுக்கு மளிகை கடையிலேருந்து எல்லாமே இருக்குங்க. ஜஸ்ட் இந்த பக்கம் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு பேக்கரிலாம் இருக்குது. ஈவன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த பக்கமும் நீங்கள் பாருங்கள், ஒரு ஃபுல்லாக பெரிய அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல், அதாவது சின்ன லேண்ட் ஏரியா பட் பெரிய அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்ல ரெண்டல் போர்ஷன் வீடாக தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே குடியிருப்பு பகுதி, நிறைய பேர் குடியிருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, மாதம் மாதம் பாசிவ் இன்கம் வர மாதிரியான ஒரு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேயே ப்ரைம் லொக்கேஷன், ஒண்டிப்புதூர்லேருந்து ஜஸ்ட் செவன் கிலோமீட்டர்ஸ், valarmathi ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. டோட்டல் காஸ்ட்டு செவன்ட்டி லேக்ஸ் சொல்லியிருக்காங்க, முன்ன பின்ன நம்ம பேசிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு, நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.